நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இதில் வந்து 7th playlist. இன்றைக்கி என்ன மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். அந்த சுந்தர் பிச்சை அவங்கள பற்றி வந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து போன வீடியோவோட முடிஞ்சது. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னா, நம்ம ரோட் ரூல்ஸ் என்னென்ன ஃபாலோ பண்ணுறோம் அது ரிலேட்டடாக தான் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், சடக் பர் சல்னே கி நியமோ கியா கியா ஹை. அதாவது ரோட்டில், சடக் அப்படின்னா ரோடு, சல்னே கி நியமோ அப்படின்னா போவதற்கான ரூல்ஸ் விதிமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம்லே அதுதான். கியா கியா ஹை என்னென்ன, ரோட்டில் போகும்போது என்னென்ன விதிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. சடக் பர் சல்னே சமய் ஹமேசா பாயி ஓ சல்னா சாஹியே. அதாவது ரோட்டில் போகும்போது ஹமேசா அப்படின்னா ஆல்வேஸ் எப்பொழுதும், பாயி ஓர், பாயி ஓர் அப்படின்னா இடதுபுறமாக லெஃப்ட் சைடு, தாயி ஓர் அப்படின்னா வலதுபுறம். இங்கே பாயி ஓர் வந்திருக்கனால இடதுபுறம், ஓர் சல்னா சாகிய இடதுபுறமாக செல்ல வேண்டும். அடுத்தது துர்கட்னாயே கைசே ஹோத்தி ஹை. துர்கட்னா அப்படின்னா ஆக்சிடென்ட். जहाँ सड़क के नियमों का पालन ना करता है तो वहाँ दुर्घटनाएं होती है. அதாவது துர்கட்னாயனா ஆக்சிடென்ட், நம்ம விபத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜஹா சடக்கே நியமோ கா பாலன் ந கர்த்தாகை, அதாவது ந கர்த்தாகைன்னா ஃபாலோ பண்ணுறது இல்லை. எங்கே வந்து ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலையோ வஹா துர்கட்னாய் ஹோத்தி ஹை, அங்கே வந்து துர்கட்னாயே ஹோத்தி ஹைனா ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணோம், நம்ம ரோட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணும்போது ஆக்சிடென்ட்ஸ் வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. சடக் பர் சல்தே சமய் பிளாட்ஃபார்ம் ரஹே தோ கியா கர்னா சாஹியே. சடக் பர் சல்தே சமய ரோட்டில் போகும்போது பிளாட்ஃபார்ம் ரஹே தோ பிளாட்ஃபார்ம் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், கியா கர்னா சாஹியே. ஜஹான் பிளாட்ஃபார்ம் ஹை வஹா பிளாட்ஃபார்ம் பர் சல்னா he டீக் ஹை. எங்கே பிளாட்ஃபார்ம் இருக்கோ அங்கே பிளாட்ஃபார்ம் பர் பிளாட்ஃபார்மில் சல்னா he டீக் ஹை போவது தான், அந்த போவது தான் அப்படின்னு சொல்கிறோன்னே அதுக்கு தான் அந்த he சல்னா he டீக் ஹை போவது தான் சரியாக இருக்கும். அதாவது எங்கே பிளாட்ஃபார்ம் இருக்கோ அங்கே பிளாட்ஃபார்மில் போகிறது தான் சரி அப்படிங்கிறாங்க.
இப்போ அடுத்து பாருங்க, பிளாட்ஃபார்ம் पर क्यों चलना चाहिए? பிளாட்ஃபார்மில் ஏன் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. आमने सामने आने जाने वाले लोग कभी टक्कर नहीं लग सकती. அதாவது முன்னாடி பின்னாடி வரவங்க போகிறவங்க மேலே நம்ம மோதிக்காமல் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக அந்த பிளாட்ஃபார்மில் போகும்போது ஏத்தாப்பில் வரவங்க ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, நம்ம மோதிக்காமல் போகலாம். இதே ரோட்டில் போகும்போது வண்டி வரும், எல்லாமே வரும் இல்லையா? அப்போ வந்து நம்ம ஒருத்தரோட ஒருத்தர் மோதிக்கிறதுக்கு அந்த சான்ஸ் இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்மில் போகும்போது அந்த மாதிரி இடிச்சுக்க மாட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் வந்து ரோட் ரூல்ஸ் அப்படிங்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ஆன்சர் தான் கொடுக்கணும். ஸோ நீங்கள் அதில் நியூ வேர்ட்ஸ் என்ன இருக்கோ அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Thank you.